ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
ஜோதிட குழுவின் சார்பாக ஆடி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். இந்த ஆடி மாதங்கிறது வந்து ஆடி மாதம் ஒன்றாம் தேதிங்கிறது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்னைக்கு ஆரம்பமாகுது. அது மாதிரி ஆடி மாதம் முடிகிறது வந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையோடு முடியுது. இந்த இந்த நாட்களில் உள்ளதை பற்றி பார்ப்பது பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்து வந்திருக்கிறது அடியன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கிறாங்க. இப்போது ஆடி மாத பலன்களில் சொல்கிறதுக்கு முன்னாடி ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷங்கள் என்னென்னங்கிறதையும் ஆடி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பற்றியும் நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு வருஷமும் பார்ப்போம்னாக்கா மாத பலன்கள் பார்ப்போம். அதை தவிர ஒவ்வொரு கிரக பலன்களும் பார்ப்போம். அதுபடி இப்போ பார்க்குறது தமிழ் மாத பலன்கள் பார்க்குறோம். தமிழ் மாதம் அப்படின்றது ஆடி மாத பலன்களை இந்த ட்ரிப்பு பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் இருக்கிறதுல வசந்த மாதம் அப்படிங்கிறோம். எதை வச்சு நீங்கள் சாமி வசந்த மாதம் அப்படின்றீங்க அப்படின்னாக்க, உத்தராயண காலத்துலேருந்து தட்சிணாயன காலத்துக்கு போகிறது தான் ஆடி மாதம். நம்மளுடைய பித்திருக்களுக்கு உகந்த மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பித்ருபக்ஷம் பித்திருக்களுக்கு காரியம் செய்யக்கூடியது அப்படின்றது ஆடி அமாவாசை. அதுக்கு அடுத்தது உத்தராயணத்துலேருந்து தட்சிணாயனம் போகக்கூடிய காலகட்டங்கள், தட்சிணாயனத்துலேருந்து உத்தராயணம் போன காலகட்டங்கள் மகர மாதத்தில் வர்றது அப்படின்றது தை அமாவாசை. அதுக்கடுத்தது புரட்டாசி மாதத்தில் வர்றது மகாலய அமாவாசை. இதில் பொறுத்தளவுக்கு பெரும்பாலானவங்க என்ன பண்ணிடுவாங்க, அந்த திதி தர்ப்பணங்களை விட்டுருவாங்க. ஒரு சில பேர் இறந்த தேதியில் கொண்டாடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த செய்யக்கூடிய மாதம் ஆடி மாதம், தை மாதம், மகாலய அமாவாசை. அப்படி இருக்கிற இந்த வசந்த மாதத்தை ஆடி மாதத்தில் என்னென்ன நற்காரியங்கள், என்னென்ன விசேஷ தினங்கள். ஆடி அப்படின்னாலே அம்மன் மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அம்மனுக்கு கூழ் ஊற்றக்கூடிய மாதம் அப்படிம்போம். அப்போ இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்களை பார்த்துட்டு ஒன்று ஒன்றா பார்ப்போமா? ஆடி மாதம் மூணாம் தேதி அதாகப்பட்டது உங்களுக்கு என்ன வருது அப்படின்னு கேட்டோம்னாக்க, பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தஞ்சை மாவட்டத்தில் உள்ள புன்னைநல்லூர் மாரியம்மனில் பூச்செறிதல் இருக்கிறதுலே ரொம்ப வசந்தது அப்படின்றது தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன். அதுக்கு அடுத்தது வர்றது அப்படின்றது இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பூர்ணிமா. இதில் என்ன எல்லா மாதமும் தான் பௌர்ணமி வருதே சாமி, இதில் என்ன இந்த பூர்ணிமாவுக்கு மட்டும் விசேஷ பூர்ணிமா அப்படின்றது புத்த பூர்ணிமா அல்லது குரு பூர்ணிமா, குருமார்களை வணங்கக்கூடிய பூர்ணிமா. நமக்கு அக்ஷரம் சொல்லி கொடுத்த, அக்ஷரம்னாக்க நாம் செய்கின்ற தொழிலுக்கு அக்ஷரம் சொல்லி கொடுத்த குருமார்களை வணங்கக்கூடிய தினம் அப்படின்றது பௌர்ணமி தினம், அதாகப்பட்டது குரு பூர்ணிமா தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை நம்ம காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜெயந்தி. காஞ்சிபுரம் மடம் அப்படின்னாலே உங்களுக்கு பொறுத்தளவுக்கு முதல் மடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கேரளாவில் உள்ள ஆதிசங்கரர் மடம். அடுத்தது வந்தது அறுபத்தி நாலு பட்டம்ன்றது ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள். அவங்க அங்கேயே அனுஷ்டானம் ஆயிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஜெயந்தி கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றது இருபத்தி மூணு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை நம்ம பூமி பூஜை போடுறது. பூமி பூஜை போடுறது அப்படின்னாக்க வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய நாட்கள். வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய நாட்களில் நாம் அந்த மனைக்கு உண்டான பூஜையை பண்ணிட்டு வீட்டு வேலையை தொடங்கினோம் அப்படின்னா எந்த விதமான தடசமும் வராது. லோன் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும், மெட்டீரியல் கேட்ட இடத்துல கிடைக்கும், வேலைக்காரங்க எல்லாருமே பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்க. அப்போ அந்த வாஸ்து நாளில் எந்த டைம்னு ஒரு பர்டிகுலர் டைம் சொல்கிறேன், அந்த டைம் ரொம்ப வசந்த டைம். காலையில் ஆறு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எட்டு இருபத்தி ரெண்டு வரையிலும் இந்த வாஸ்து தினம் வாஸ்து பூஜை போடக்கூடிய நேரம். அதுக்கு அடுத்தது எம்பெருமான் முருகபெருமானுக்கு உண்டான தினம் அப்படின்றது ஆடி மாதத்தில் வர கிருத்திகை தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க தஞ்சாவூர் மாவட்டம், கும்பகோணம் மாவட்டம், இந்த காவேரி ப நதி பாயக்கூடிய மாவட்டங்களில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க ஆடி பெருக்கு அல்லது பதினெட்டாம் பேர் அப்படிம்பாங்க. குழந்தையெல்லாம் சொப்பரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு எல்லா சாப்பாடையும் வச்சுக்கிட்டு அந்த கரையோரம் சாப்பிடுவாங்க. அதே போல் புதுமண தம்பதிகளை பொறுத்தளவுக்கு மாங்கல்யம் மாற்றக்கூடிய நாள். இது எல்லாமே வசந்த நாள் அப்படின்றது ஆடி பெருக்கு. அதுக்கு அடுத்தது நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி அமாவாசை. அது என்ன சாமி ஆடி அமாவாசை, அது மட்டும் என்ன அப்படின்னாக்க உங்களுக்கு பொறுத்தளவுக்கு உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனம் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கடக மாதம், அதாவது ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் பொறுத்தளவுக்கு உத்தராயணம் அப்படின்றது தேவர்களுடைய பகல் பொழுது, தட்சிணாயனம் அப்படின்றது தேவர்களுடைய இரவு பொழுது. இப்போ இந்த காலகட்டங்களில் ஆடி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிம்பாங்க. ஆடி மாதத்தில் அம்மன் கோயிலில் கூழ் ஊற்றுவாங்க. எதுக்காக அப்படின்னாக்க விவசாயிகள் தான் அறுவடை பண்ணின அத்தனை நெல்லையும் விற்றுட்டு விதை நெல் மட்டும் வச்சுருப்பாங்க. அவங்க அந்த காலகட்டங்களில் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுனால நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் ஊரில் உள்ள ஒவ்வொரு அம்மன் கோயிலையும் கூழ் காய்ச்சி ஊற்றுவாங்க. அப்போ இதை மாதிரி உள்ள விசேஷமான தினம் அப்படின்றது ஆடி அமாவாசை. அடுத்தது பித்ருக்களுக்கு பொறுத்தளவுக்கு ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, இறந்த திதி தெரியாததுனால என்ன பண்ணுறதுன்னு ஜோசியங்கள்ட்ட வந்து கேட்பாங்க. அப்போ பண்ணக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது ஆடி அமாவாசையில் பண்ணலாம், அதுக்கு அடுத்தது தை அமாவாசையில் பண்ணலாம், அடுத்தது மாலை பட்சத்தில் பண்ணலாம். அப்படி விட்டு போனவங்க அத்தனை பேரும் இப்போ இந்த காலகட்டங்களில் விட்டு போன அத்தனை பேரும் வரக்கூடிய ஆடி அமாவாசை அன்னைக்கு பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். சரி, பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னா எங்கள் வீட்டிலேயே வச்சு கொடுக்கலாமா அப்படின்னாக்க புண்ணிய தீர்த்தங்கள், புண்ணிய நதிகள், புண்ணிய கடல்கள் இதில் கொடுத்தோம் அப்படின்னாக்க கண்டிப்பாக நமக்கு அந்த பலன்கள் கிடைக்குமா? கண்டிப்பாக பலன்கள் கிடைக்கும். அதே போல் இந்த காலை பொறுத்து பொறுத்தளவுக்கு உத்தராயணத்திலிருந்து தட்சிணாயனம் மாற காலகட்டம் பொறுத்தளவுக்கு சூரியன் வலுவிழக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிம்பாங்க. இந்த காலகட்டங்களில் பரிகார பூஜைகள் செய்கிறதை தவிர்த்துவிட்டு கோயில் உண்டான பூஜைகள் செய்யக்கூடிய காலகட்டங்கள், ஆலய வழிபாடு செய்யக்கூடிய நம்மளோட பொறுத்தளவுக்கு இந்து மதத்தில் பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்றுமே விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க, எந்தெந்த மாதம் என்னென்ன செய்யணும் அப்படின்றது. அதனால் இந்த ஆடி அமாவாசை மிக சிறப்பான மாதம். அதே போல் இந்த காலகட்டங்களில் தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயண மாற கட்டங்களில் நல்ல ப பவரான காலகட்டங்கள் இந்த ஆடி அமாவாசை கொண்டாடினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்தது ரொம்ப விசேஷமானது அப்படின்றது ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. இதுக்கு பேர் ஆடி பூரம். ஆடி மாதத்தில் வர பூரம், அது ரொம்ப விசேஷமான தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கரன் கோயில், நெல்லை மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோயிலில் ஆடி தபசு செய்யக்கூடிய நாள், அது ரொம்ப விசேஷமானது. அடுத்தது பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெண்களை பொறுத்தளவுக்கு வரலட்சுமி விரதம் வாங்க. வரலட்சுமி விரதம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்க மாங்கல்ய காலகட்டங்கள் அப்படின்றது தான் வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு. அப்போ இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பெண்கள் தங்களுடைய மாங்கல்யத்துக்காக வரலட்சுமி வச்சு விரதம் இருக்கக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு உகந்த இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி கிருத்திகை. இந்த கா ஆடி கிருத்திகை அப்படின்றத பொறுத்தளவுக்கு எல்லா விதமான முருகன் கோயிலையும், முக்கியமான முருகன் அறுபடை வீடு முருகன் கோயிலை தவிர எல்லா முருகன் கோயிலையும் இந்த ஆடி கிருத்திகை விசேஷமான தினமாக இருக்கும். சரி, இதை தவிர அந்த ஆடி மாதம் பிறக்கிற நாள் கிரகங்களுடைய நிலவரம் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போமா? ரெண்டாம் இடமான ரிஷபத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. நாலாம் இடமான கர்க்கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிர பகவான் இருக்காரு. காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியா ராசியில கேது பகவான் இருக்காரு. இதை தவிர கும்பராசியில சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரு. இப்போ இந்த வக்ரம் அடைஞ்சது சற்றேறக்குறைய நூற்றி நாற்பது நாள். அப்போ அந்த நூற்றி நாற்பது நாளும் இந்த காலகட்டங்களில் வந்துடுது. எப்பொழுதுமே சனி பகவான் வக்ரம் அடைகிறது மிக மிக சிறப்பாக சிறப்பு. காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில ராகு பகவானும் கொண்ட அமைப்புல இந்த ஆடி மாதம் பிறக்கிறது. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன் இருக்குன்னு பார்ப்போமா? அன்பான மீனராசி என்பர்களே, மீனம் அப்படின்னாலே உள்குத்து வேலை பார்க்கக்கூடியவங்க, ஆனால் பேசுகிறதுக்கும் நடைமுறைக்கும் சம்பந்தம் இல்லாதவங்க. இவங்களை பொறுத்தளவுக்கு உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், பேசுகிறதுக்கும் நடைமுறைக்கும் தொடர்பு இருக்காது. அதே போல் மீனராசிக்காரங்கள்ட்ட மனசில் என்ன இருக்குது அப்படின்றதையும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அவங்களுடைய பேச்சு எல்லாமே பெரிய பெரிய லெவலில் தான் இருக்கும். அப்படி கொண்ட மீனராசி என்பவர்களுக்கு ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறார்.
ராகு பகவான் ராசியில் இருந்தால் கண்டிப்பாக உடல் நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் உடல் நலத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். என்ன ஒன்றே ஒன்று, ராகுக்கு இடம் கொடுத்தது குரு பகவானாக இருக்கிறதுனால மன கிளேச்சிமங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மென்டல் டிப்ரெஷன் மென்டல் டிப்ரெஷன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மென்டல் டிஸ்டர்ப்டு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பயம் கலந்த பதட்டம் உண்டு. ஆனால் பேசிடுவாங்க, முடிச்சிடலாம், அதை செஞ்சிடலாம், இதை பண்ணிடுவோம், அப்படி இப்படிம்பாங்க. பட் முடிகிற வரையிலும் மன பதட்டத்தோடையும் மன கிளேச்சிமத்தோடையும் இருக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு மூணாவது இடத்துல குரு பகவானும் அங்கார பகவானும் குரு மங்கள யோகம் பெற்று இருக்கிறதுனால இவங்க செய்கிற அத்தனை முயற்சிகளும் வெற்றி வெற்றி வெற்றி. ஏன் அப்படின்னாக்க குரு இருக்கும் பொழுதே நல்ல செயல்கள் தான் செய்வாங்க, நல்ல முயற்சிகள் எடுப்பாங்க. குருமங்கள யோகம் இருக்கிறதுனால முயற்சிகள் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதே போல் ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். அதில் மூணு கிரகங்கள் இருக்காங்க, சூரியன், புதன், சுக்கிரன் இருக்காங்க. இதுவரை மீனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணமாகி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி இல்லாத அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் வம்சமிருத்தி உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னு சொல்லலாம். அதே போல் இவங்களை பொறுத்தளவுக்கு ரொம்ப நாளாக குலதெய்வம் கோயிலுக்கு போய் வழிபடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதற்கு தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த ஆடி மாதம் பிறக்கும் பொழுது அதற்கு உண்டான தடை விலகி குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா? கண்டிப்பாக உண்டு. எப்பொழுதுமே குலதெய்வ வழிபாடு செஞ்சாதான் நம்மளுடைய இஷ்ட தெய்வங்கள் நம்ம வீட்டுக்கு வரக்கூடியது உண்டு. நம்ம பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்துலையும் சரி சயின்ஸ்லேயும் சரி நம்ம கண்ணுக்கு நேராக பார்க்கக்கூடிய தெய்வங்கள் அப்படின்றது நாலு. ஒன்று சூரிய பகவான், ரெண்டு சந்திர பகவான், மூணு தகப்பன், நாலு தாய். இவங்க தான் நம்ம கண்ணுக்கு நேராக பார்த்த தெய்வங்கள். பாக்கி பேரெல்லாம் நம்ம உணர்வு பூர்வமாக உணர்ந்த தெய்வங்கள். அப்போ இந்த கண்ணுக்கு நேராக பார்க்க வேண்டிய தெய்வங்களுக்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்களை கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னேற்றம் தொடர் முன்னேற்றமாக இருக்குமா? தொடர் முன்னேற்றமாக இருக்கும். அடுத்தது ராசிக்கு ஏழில் கேது பகவான் இருக்கார். ராசிக்கு ஏழில் கேது பகவான் அப்படின்னாலே கணவன் மனைவிக்குள்ளார சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அது பெரிய அளவுக்கு போகாது. ஏன் அப்படின்னாக்க அந்த ராகுக்கு இடம் கொடுத்தவர் குரு. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்தாலும் குடும்பத்துக்குள்ளார அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்துருமா? அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்துடும். அடுத்தது பார்த்தோம்னாக்க சனி பகவான் ஏழரை சனி நடந்துட்டுருக்கு. அதுவும் விரய சனியாக இருக்குது. ஆனாலும் சுப விரயங்களாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டா? உண்டு.
இதை தவிர இந்த மீனராசியை சேர்ந்த உயர்கல்வி படிக்கக்கூடிய அன்பர்கள், அதாகப்பட்டது ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு போன்று படிக்கக்கூடிய அன்பர்கள், ராசிநாதனான குரு பகவான் சத சப்தம பார்வை பார்க்கிறார். அப்போ ஒன்பதாம் இடம் உயர்கல்வி. அப்போ உயர்கல்வியில் ஐஐடி, ஜேஇ, நீட்டில் எழுதி எக்ஸாம் எழுதி தேவைக்கு அதிகமான மார்க்கை வாங்கி தேவையான யூனிவர்சிட்டியில் சேரக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த காலகட்டங்களில் ஆடி மாதத்தில் கொடுப்பாரா? கண்டிப்பாக ஆடி மாதத்தில் கொடுப்பார். அதே போல் தகப்பன் உடல்நிலையில் இதுவரையிலும் இருந்த பிரச்சனைகள் அத்தனையும் ஓயக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள். ரொம்ப நாளாக ஒன்று கொடுத்தனத்தில் இருந்துகிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நிலக்காரகனான அங்காரகன் மூணாம் இடத்துல இருந்துக்கிட்டு அவருடைய வீட்டையே பார்க்குறார், விருச்சிகத்தை பார்க்குறார். நல்ல வண்டி வாகனம் வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க மீன ராசிக்காரங்களுக்கு ஆடி மாதத்தில் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். சரி, இந்த மீன ராசிக்காரங்களுக்கு செய்கின்ற வேலையும் செய்கின்ற தொழிலும் இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்மளோட அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ச ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மீன ராசிக்காரர்களின் ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். அவருடைய பார்வை பார்த்தீங்களேன்னா உங்களுடைய ராசிக்கு பன்ன பதினொன்றாம் இடத்துல விழுறது. உங்களுக்கு வந்து ஏழரை சனி நடந்து சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தொழிலில் பார்த்தீங்களேனால் உங்களுக்கு பத்தாம் இடம் வந்து சுவப்பட்டு போயிருக்கு. எந்த ஒரு கிரகத்தினுடைய பார்வையும் இல்லாமல் இருக்கிறதும், செவ்வாயின் பார்வை இருக்குது. உங்களுடைய ராசிக்கு தனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல, அதாவது மூன்றாம் இடத்துலேருந்து எட்டாம் பார்வையில் பார்க்கறது விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் கடல் வாணிபங்கள், அதை தவிர வந்து நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், அதை தவிர இந்த பேங்கிங் செக்டார்ஸு, இந்த இந்த உருக்கும் தொழில், அதாவது கோல்டு அதெல்லாம் உருக்கும் தொழிலில் இருக்கிறவங்க, நகாசு வேலைகள் செய்யக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மீனராசிக்காரர்கள் பார்த்தீங்களேனால் அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதும், அஞ்சாம் இடத்துல புதன் சுக்கிரன் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதும் பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. செய்யக்கூடிய வேலையில் ஒரு மாற்றங்கள் ஏற்படும். புதுசான வேலை போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இடம் விட்டு இடம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டுக்கு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இருந்தாலும் சுமூகமான பேச்சினால் அந்த தொல்லைகள் அகற்றப்படும். ஏன்னா குரு பகவானே அந்த கேதுவை பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது.
இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிர பகவான் போகிறார். மூணு எட்டின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இன்னொரு மறைவு ஸ்தானமான ஆறாம் இடத்துல போகிறதுனால திடீர் ராஜயோகம் வரக்கூடிய வாய்ப்புகள். எட்டாம் அதிபதி எட்டுக்கு பதினொன்றில் போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதன் மூலியமாக பார்த்தீங்களேன்னா ஒரு பெண்ணின் மூலியமாக திடீர் ராஜயோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணயோகம் திடீர்னு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதுசாக வந்து கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது வந்து எப்போ வரும்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்கு மேலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுக்கு செய்ய வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு, படிக்கக்கூடிய மாணவர்கள், வெளிநாடு போகணும்னு பார்க்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். இருந்தாலும் சில நாட்கள் அந்த முயற்சிகள் தவிர்க்கிறது நல்லது. அது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் என்னென்னைக்கு வருது அப்படின்றத நம்ம ஐயா கிட்ட கேட்போம். அதை தவிர இந்த மாதத்தில் ஆடி மாதத்தில் என்ன எளிய பரிகாரங்கள் செய்தால் நம்மளுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தினுடைய பிரச்சனைகள் மூலியமாக எந்த ஒரு நல்ல பலனும் நடக்காது இருக்கிறவர்களுக்கு எப்படி ஒரு எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றதையும் கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக ரெண்டு பேருமே விவரமாகவே சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் சந்திராஷ்டம தினம் அப்படிங்கிறத சொல்ல சொன்னீங்க. இந்த சந்திராஷ்டம தினம்ங்கிறது வந்து மீனராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மாலை மூணு பதினாறில் இருந்து பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பதினெட்டாம் பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை ஆக இந்த ரெண்டே கால் நாட்கள் வந்து சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் கண்டிப்பாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். இதெல்லாம் பயணம் வச்சுருந்தால் அதெல்லாம் தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது. மேலும் வந்து நாங்கள் எல்லா மாதமும் வந்து அந்த மாதத்துக்கு தகுந்தபடியாகவும் ஒரு பரிகாரங்கள் சொல்லிகிட்டே வர்றோம். அந்த பரிகாரங்கள் வந்து சில பேர் நான் செய்தேன் எனக்கு நடக்கலை அப்படிங்கிறத எங்கிட்டே கேட்டாங்க. அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்குற போது மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முதல்ல வந்து தாய், அதுக்கப்புறம் தகப்பன், அதுக்கப்புறம் வந்து சொல்லி கொடுத்த குருமார்கள், அதுக்கப்புறம் தான் கடவுளை சொல்லியிருக்காங்க. நாலாவதாக தான் கடவுளை போய் வணங்க சொல்லியிருக்காங்க. மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு. அப்போது நீங்கள் வந்து குருவுக்கு போய் முதல்ல செய்துட்டீங்க, அது செய்துட்டால் கிடச்சிரும்னு. உங்களுடைய தாய் தகப்பனுக்கு அவங்க வந்து உயிரோடு இருக்கிற போது அவங்களுடைய வயசான காலத்தில் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீங்கள் வந்து செய்திருக்கணும். அதே போல் அவங்க வந்து தெய்வமாக ஆனதுக்கப்புறம் அது அதுக்குண்டான கடமைகளையும் செய்யணும். அப்போ தான் இந்த இந்த தெய்வமும் வேலை செய்யும். இது போக உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு வந்து வருஷத்துக்குள்ள ஒரு தடவையாவது போயிட்டு வரணும். குடும்பத்தோடு போயிட்டு வரலாம். போக முடியாதவங்க நீங்கள் ஒரு ஆளாவது போயிட்டு வரலாம், இல்லைன்னா குடும்பத்தோடு போயிட்டு வர்றது தான் நல்லது. அப்போ குடும்பத்தோடு போயிட்டு வரணும். இதெல்லாம் செய்தால் தான் இந்த பலாபலன்களும் வந்து உங்களுக்கு ஜெயிக்கக்கூடியதாக இருக்கும். அப்போது இந்த மாதத்துக்கு நம்ம வந்து உங்களுக்கு வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கிற காஞ்சி காமாட்சியம்மன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வாங்க. ஆடி மாதம் அந்த ஆடி மாதத்தில் இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில போய் காஞ்சி காமாட்சியை போய் வழிபட்டுட்டு வரலாம். அந்த வழிபடுவதோ மாத்திரம் இல்லாமல் அவங்களுக்கு வ வஸ்திரங்கள் சாத்தி வழிபடலாம், அல்லது ஒரு அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வழிபட்டுட்டு வரலாம். இல்லைன்னா இப்போ ஒரு அர்ச்சனையாவது பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த மாதமும் சிறப்பாக இருக்கும். ஆனால் இதை மா இதுகளை செய்கிறத விட வயசான முதியோர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து போர்வை, அவங்களுக்கு உண்டான வஸ்திரங்கள், இல்லை போர்த்திக்கிறதுக்கு உண்டான போர்வை போக துண்டு, இந்த மாதிரி உள்ளதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அதெல்லாம் உங்களால் ஆளை தேடி கொடுக்க முடியலை அப்படின்னு சொன்னால் ஒரு முதியோர் இல்லத்துக்கு போய் ஒரு ப பத்து போர்வை, பத்து துண்டு, பத்து வ வஸ்திரங்கள் எல்லாம் வேட்டி வேட்டி சேலைகள் வாங்கி கொண்டு போய் முதியோர்களுக்கு கொடுங்கன்னு கொடுத்தீங்கன்னா அவங்க அங்கே இருக்கிற எல்லாருக்குமே கொடுத்துருவாங்க. அதை வந்து உபயோகிக்கிற போது உங்களுக்கு வந்து அதனால் வந்து உங்களுக்கும் சரி, அந்த தர்மத்தினுடைய விளைவுகள் உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் நல்லதாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மீன ராசியை பொறுத்தவரையிலும் சமசப்தமத்தில் கேது பகவான் இருக்கிறதும் ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறதுனால உடல் நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்காது. மா அதாவது அதை தவிர பார்த்தாலேனால் நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் இது எல்லாமே வந்து குரு பார்க்கறதுனால அது வந்து எல்லாமே சுமூகமாக போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அபரிவிதமான ஏற்றம் இருக்கும். வேலை மாற்றங்கள் இருக்கும். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் குறைவாக காணப்படும். ஏன்னா ஏழரை சனி நடக்கிறது, பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான். அதனால் சயனங்கள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கடன் கொடுத்தவரிடம் திருப்பி வாங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வந்து நல்ல ஒரு ஏற்றமான மாதம். இருந்தாலும் ஏழரை சனி இருக்குது. ராசிநாதனும் மூணாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருக்கார். அதனால் எந்த விஷயத்தையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தரம் யோசிச்சு பண்ணுறது நல்லது அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.